ரஜினி அரசியலுக்கு வந்தா பெரிய மாற்றத்தை உண்டாக்கும், இந்த துறைக்கும் பெரிய மரியாதையை தரும்னு நடிகை sruti haasan தெரிவிச்சிருக்காங்க. தான் யாரோட உதவியாலும் சினிமாவில நுழையலன்னும் தன்னோட சொந்த முயற்சியேன்னு தெரிவிச்சிருந்தாங்க. தன்னோட அப்பாவோட பங்குல ஒரு சதவீத சாதனையை கூட தான் இதுவரைக்கும் அடையலன்னு தெரிவிச்சிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும்னு நடிகை sruti haasan ஒரு பேட்டியில தெரிவிச்சிருக்காங்க. தன்னோட தந்தை நடிகர் கமல் தொகுத்து வழங்குற bigg boss நிகழ்ச்சியை தான் இதுவரைக்கும் பார்க்கலன்னும் விரைவில் அந்த நிகழ்ச்சியை பார்ப்பேன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆண்களுக்கு தான் நமது நாட்டுல அதிக மரியாதையும் முக்கியத்துவமும் கிடைக்குது. மேலும் ஆண் குழந்தைகள் பிறந்தா கொண்டாடுறாங்க, பெண் குழந்தைகள்னா கண்டுக்கிறதே இல்ல. இத்தகைய சூழலுக்கு நமது சமூகம் தான் காரணங்கிறாங்க. ஆனா தன்னோட வீட்டுல முழு சுதந்திரமும் ஆண் பிள்ளைய மாதிரியே வளர்த்தாங்கிறாங்க. தனக்கு ஆண் குழந்தை பிறந்தா நான் அந்த குழந்தைக்கு பெண்களை மதிக்க கத்து கொடுக்கணும். நான் ஒரு தமிழ் பெண்ணுங்கிறதுல பெருமைப்படுறேன். தமிழ்நாட்டையோ தமிழர்களையோ யாரோ குறை சொன்னா அவங்கள ஒரு வழி பண்ணிடுவேன். ரஜினி சார் கண்டிப்பா அரசியலுக்கு வரணும்னு எதிர்பார்க்கிறேன். அவரோட வருகை பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாம இந்த துறைக்கு ஒரு பெரிய மரியாதையை தருங்கிறாங்க sruti haasan.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.